நடிகர்களை தூக்கி வைத்து கொண்டாடும் திரைப்படங்களை பார்க்காமல் Middle Class மக்கள் இயக்குனர் Pa.ranjith இயக்கும் நல்ல கருத்துள்ள படங்களை தியேட்டருக்கு சென்று பாருங்கள் என திடீரென ஹைதராபாத் ஏசிபி விஷ்ணுமூர்த்தி பேசியுள்ளது allu arjun ரசிகர்களை மேலும் கொந்தளிக்க செய்துள்ளது. அல்லு அர்ஜுனுக்கு எதிராக ஆளும் தெலுங்கானா அரசு டைரக்ட் அட்டாக் செய்து வருவதாக ரசிகர்கள் தங்கள் எதிர்ப்புகளை சமூக வலைதளங்களில் தொடர்ந்து தெரிவித்து வருகின்றனர். Stop cheap politics on Allu Arjun என்கிற ஹேஷ்டேகையும் அவரது ரசிகர்கள் ட்ரெண்ட் செய்து வருகின்றனர். Pushpa two படத்தில் முதலமைச்சரை allu arjun எதிர்க்கும் காட்சிகள் எல்லாம் இடம்பெற்ற நிலையில் அதன் காரணமாகத்தான் ரேவந்த் ரெட்டி பழிவாங்குவதாக ரசிகர்கள் தெரிவித்து வருகின்றனர். ஆனால் allu arjun தனது ரசிகர்கள் யாரும் தேவையற்ற கருத்துக்களை பதிவிட வேண்டாம் என கோரிக்கை விடுத்தும் தொடர்ந்து ரேவந்த் ரெட்டிக்கு எதிரான சர்ச்சைகள் வெடித்து வருகின்றன. ரேவதி என்னும் பெண் allu arjun நடித்த pushpa two படத்தை முதல் நாள் இரவு சந்தியா தியேட்டரில் திரையிடப்பட்ட பிரீமியர் காட்சியை தனது குடும்பத்துடன் காண வந்த இடத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி பலியானார். அவரது ஒன்பது வயது மகனும் மூளைச்சாவு அடைந்திருப்பது அனைவரையும் உலுக்கி எடுத்துள்ளது. இந்த வழக்கில் allu arjun கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். ஆனால் தெலுங்கானா உயர்நீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் வழங்கியது. ஆனால் allu arjun மீது முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி குற்றச்சாட்டுகளை அடுக்கி பேசிய நிலையில் ஹைதராபாத் ஏசிபியும் அல்லு அர்ஜுனுக்கு எதிராக ஆதாரங்களை திரட்டி கடுமையாக எச்சரித்து வருகிறார். டோலிவுட்டில் பிரபாஸ், allu arjun, Mahesh Babu, Ram Charan, junior N T R உள்ளிட்ட மாஸ் ஹீரோக்களின் படங்கள் தான் கோடிக்கணக்கில் பாக்ஸ் ஆபீஸில் வெற்றியடைந்து வருகிறது. ஆனால் இரண்டாயிரம் முதல் நான்காயிரம் ரூபாய் வரை டிக்கெட் வாங்கி மாஸ் ஹீரோக்கள் படங்களை பார்க்க வேண்டாம் என்றும், Middle Class மக்கள் Pa.ranjith இயக்கத்தில் வெளியாகும் சமூக நல்ல அக்கறை கொண்ட படங்களை தியேட்டருக்கு சென்று பார்க்கலாம், ஹீரோ வொர்ஷிப் படங்களை பொறுமையாக குறைந்த செலவில் ஓடிடியில் பாருங்கள் என ஹைதராபாத் ஏசிபி allu arjun பிரச்சனையை முன்னிட்டு பேசியுள்ளது தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.